அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இந்த பேஜ் வரைக்கும் நம்ம வந்து முன்னாடி உள்ள வீடியோஸில் பார்த்து முடிச்சிட்டோம், அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து குர்ஆனில் நமக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரி தனித்தனி எழுத்துக்களாக தரமாட்டாங்க. இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வந்து மேக்ஸிமம் வராது. இந்த எழுத்துக்களை வந்து வேறு மாதிரி தான் போட்டு காமிப்பாங்க. அது எப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம், சரிங்களா? அரபிக்கில் குர்ஆனில் ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் சேர்த்து வரும்போது இந்த மாதிரி தான் வரும், ஜாயின் பண்ணி வரும்போது, சரிங்களா? அதாவது இது என்ன எழுத்து? ஜீம், சரிங்களா? இப்படி போட்டாலும் ஜீம் தான், இப்படி போட்டாலும் ஜீம் தான், இப்படி போட்டாலும் ஜீம் தான், சரிங்களா? இது மூணுமே என்ன அது? ஜீம் தான், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ஜீமையும் பாவையும் சேர்த்து போட்டிருக்காங்களா? இப்போ இது நம்ம எப்படி சொல்லணும்? ஜீம் பா, ஜீம் பா, ஜீம் தா. இங்கே தா கொடுத்துருக்காங்க. இது ஜீம் சா, ஜீம் லாம், ஜீம் சீன், ஜீம் ஷீன், ஜீம் ஸ்வாது, ஜீம் ராது, ஜீம் துவா, ஜீம் வா, ஓகேங்களா? நம்ம அடுத்த லைன் சொல்லி தரட்டா? இங்கே பாருங்க, இது ஹா தான், இதுவும் ஹா தான், இதுவும் ஹா தான், ஓகேங்களா? இப்போ சொல்லித்தரேன், சொல்லுங்க. ஹா ஹா ஹபா ஹாத்தா, ஓகேங்களா? இதுவும் ஹா தான். இது என்னது? ஆ கரெக்ட், மாஷா அல்லா. இதுவும் ஹா தான், இதுவும் ஹா தான், ஓகேங்களா? ஹா ஹா ஹபா ஹாத்தா ஹலாம் ஹலாம் ஹாசீன் ஹ ஷீன் ஜீம் ஷீன். அதாவது இங்கே என்னன்னா இப்படி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ஹா, அதில் மேலே புள்ளி வச்சோம்னா அது ஹ, கீழே புள்ளி வச்சா அது ஜீம். இதை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உதாரணத்துக்கு ஹாக்கு என்ன செய்வாங்க? மேலே புள்ளி வைப்பாங்க, ஓகேங்களா? மேலே புள்ளி வச்சுருக்காங்களா? அப்போ இது என்ன எழுத்து? இது ஹா. ஜீம்க்கு என்ன செய்கிறாங்க? கீழே புள்ளி வைக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? கீழே புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இது ஜீம், சரிங்களா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இங்கே என்ன பார்த்தோம்? ஹ ஷீன், ஜீம் ஷீன், ஹ சீன், ஹ துவா. அடுத்தது இது சீன். இப்படி போட்டாலும் சீன் தான், இப்படி போட்டாலும் சீன் தான். சேர்க்கும் போது என்ன செய்ய மாட்டாங்க, இந்த லென்த்தாக இருக்கே இதை வந்து ஷார்ட் ஆக்கிடுவாங்க, ஓகேங்களா? சீன், சீன் பா, சீன் லாம், சீன் நூன், சீன் ஸ்வாது, சீன் துவா, ஓகேங்களா? இது ஷீன், ஷீன் துவா, ஷீன் ரா, ஷீன் தா, ஷீன் ஸ்வாது, ஷீன் ராது, ஓகேங்களா? இது ஸ்வாது. இங்கே பாருங்க சேர்த்து போட்டிருக்காங்க. ஸ்வாது பா, ஸ்வாது லாம், ஸ்வாது நூன், இது ராது, சரிங்களா? ராத், ராது நூன், ராது லாம், இது துவா, ஓகேங்களா? துவா எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, இங்கே போட்டிருக்காங்களா? இங்கே துவா நூன், துவா லாம். இது நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
வெரி குட், மாஷா அல்லா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. துவா வாவ், ஸ்வாது வாவ், ராது வாவ், வா வா வாவ், வா நூன். மாஷா அல்லா, அழகா சொல்லிட்டீங்க. போதுமா? இது வரைக்கும் மட்டும் நீங்கள் நம்ம பார்க்கலாமா? நாளைக்கு இந்த ஆன்லைன் பார்க்கலாமா இன்ஷா அல்லா? ஏன்னா ஃபுல்லாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம் ஒரு நிமிஷம். ஆனால் என்னென்னா அவங்க மனசில் பதிய வைக்க முடியாது இல்லையா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. கஷ்டம் கிடையாதுங்க. நம்ம வந்து குர்ஆன் ஓதுன்னு நம்ம நியத்து வச்சு வந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து அந்த குர்ஆன் ஓதுறதுக்கான இலகுவாக்கி விட்ருவான் உங்களுக்கு இன்ஷா அல்லா. சரிங்களா? லேசாக்கிடுவான் உங்களுக்கு, ஓதுறதுக்கு ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு பண்ணுவான்ல இன்ஷா அல்லா. ஓகேங்களா? நம்ம நாளைக்கு இந்த லெசன் பார்க்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.